பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. கரூரில் ஸ்ரீ தென்முக ஆஞ்சநேயர் கோயிலில் மூல நட்சத்திரத்தை முன்னிட்டு காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இக்கோயிலில் சாமிக்கு தூப தீபங்கள் காண்பிக்கப்பட்டு நைவேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் அரிகர நகரில் உள்ள ஸ்ரீ விஸ்வரூப பக்த ஆஞ்சநேயர் கோயிலில் மகா குடமுழுக்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோயிலில் கோபூஜை, கும்ப ஆராதனை, அக்னி ஆராதனை, ததுக்த ஹோமம், மகா பூர்ணஜித் பூஜைகள் செய்யப்பட்டன. ஆரணி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று ஆஞ்சநேயரை வழிபட்டனர். இறுதியில் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
தஞ்சாவூர் மாவட்டம் திருபுவனத்தில் அமைந்துள்ள அருள்மிகு விராலிமலை சதாசிவ சுவாமிகள் மடாலயத்தில் தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு மகா குருபூஜை விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புனித நீர் மற்றும் மங்கள பொருட்களால் சித்தர் தட்சிணாமூர்த்தி மற்றும் ஆறுமுக பெருமாளுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் வேதாரண்யேஸ்வரர் கோயிலில் மணிகர்ணிகை தீர்த்தத்தில் கார்த்திகை ஞாயிறையொட்டி தீர்த்தவாரி நடைபெற்றது. அஸ்திரதேவருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தீர்த்தவாரியும் தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மணிகர்ணிகை தீர்த்தத்தில் நீராடி சூரிய பகவானை வழிபட்டனர்.
திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலில் ரெங்கநாயகி தாயார் ஊஞ்சல் உற்சவம் வெகு விமரிசையாக தொடங்கியது. ரெங்கநாயகி தாயார் தங்கப்பல்லக்கில் மூலஸ்தானத்திலிருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்கிட பக்தர்கள் புடைசூழ புறப்பட்டு ஊஞ்சல் மண்டபத்தில் வந்தடைந்தார். அப்போது பெருந்திரளான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். பின்னர் தாயாருக்கு மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டது.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் திரு கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி முன்னி பிடாரியம்மன் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பிடாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்களை முழங்க மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பிடாரியம்மன் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி கோயிலின் நான்கு மாட வீதிகளை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர்.
மதுரை மாவட்டம் தென்கரை அக்ரஹாரத்தில் ஸ்ரீ குரு ராமச்சந்திர சுவாமிகளுக்கு குரு பூஜை நடைபெற்றது. பால், தயிர், வெண்ணெய், நெய், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருள்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் மாவட்டம் சென்னக்கல்பட்டி விநாயகர் கோயிலில் மகா குடமுழுக்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இரண்டாம் கால பூஜை நடைபெற்ற நிலையில் கோபுரத்தில் அமைந்திருந்த கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுக்கோட்டை மாவட்டம் கடியாப்பட்டியில் அமைந்துள்ள தென் சபரியாக திகழும் ஐயப்பன் கோயிலில் குடமுழுக்கு விழா விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, லட்சுமி பூஜை, பூர்ணாகதி உள்ளிட்ட பூஜைகள் செய்தனர். பக்தர்களின் சாமியே சரணம் ஐயப்பா முழக்கத்துடன் சிவாச்சாரியார்கள் கும்பத்தில் புனித நீரை ஊற்றி குடமுழுக்கு விழா நிகழ்ந்தது. கோயிலை சுற்றி குவிந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மீது ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
வேலூர் மாவட்டம் தொண்டன் துளசி கிராமத்தில் அமைந்துள்ள துளசி மலை ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத முருகர் கோயிலில் மகா குடமுழுக்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது. விமான கோபுரத்தில் உள்ள கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டது. அப்போது அங்கு குவிந்திருந்த பக்தர்கள் அரோகரா அரோகரா என பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
புதுக்கோட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜ கணபதி கோயிலில் ஏழாம் ஆண்டு வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு சிறப்பு ஹோமம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஸ்ரீ ராஜ கணபதிக்கு பால் அபிஷேகம், சந்தனம், தேன் உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
திருப்பத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் கோயில் மகா குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. பக்தர்களுக்கு ஆலயத்தில் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரியாத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் முழங்க கலசங்கள் எடுத்து வந்து கோயிலில் புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.